Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன் மனம் விரும்பியதை உன்னிடம் ஒப்படைக்கத்தான் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். அதை பற்றிய ரகசியத்தை உன்னிடம் சொல்வதற்காகத்தான் இதை தனியாக கேட்கும்படி சொன்னேன் செல்லமே. இப்பொழுதாவது நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு நான் சொல்வதை நம்பிக்கையோடு கேள். உன்னுடைய மகிழ்ச்சியையும் உன்னுடைய வளர்ச்சியான முன்னேற்றமான வாழ்க்கையை பார்ப்பதற்காகத்தான் உன் அம்மா நான் எப்பொழுதும் ஆசையோடு காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களையும் நீ செய்யும் செயல்களை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயந்து கொண்டே வாழாதே. உன்னை படைத்தவர் என்ன நினைப்பார் என்று உண்மையாகவும் நேர்மையாகவும் நீ செயல்களை செய்தாலே உனக்கான விஷயங்கள் நற்செயல்களாகவும் நன்மையான பலன்களை கொடுப்பதாகவும் தான் இருக்கும் செல்லமே. நீ வாழும் வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்களை பார்த்து என் கண்களிலிருந்து ஆறாய் உருகும் நீரால் உன்னுடைய கர்ம வினைகளை நான் கழுவி கொண்டிருக்கிறேன். அதனால்தான் தங்கமே, உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பதற்காக, உன்னுடைய மனம் விரும்பிய வாழ்க்கையை உனக்கு வாழ தருவதற்காக இப்பொழுது அதிசயத்தை நிகழ்த்த தயாராக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் கூறும் சில வாழ்க்கை ரகசியங்களை நீ பின்பற்ற ஆரம்பித்தாலே போதும், உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு மகிழ்ச்சியை தருவதாக மாறிவிடும் செல்லமே. எதற்கும் உதவாத கோபத்தையும் அகங்காரத்தையும் ஆணவத்தையும் உடைத்து தூள் தூளாய் தூக்கி போடு. என்ன நடந்தாலும் அதை மறக்கவும் மன்னிக்கவும் கற்றுக்கொண்டாலே உன் மனதில் நிம்மதி நிலையாக இருக்கும் செல்லமே. எல்லோர் மீதும் உண்மையாகவே நீ அன்பு செலுத்த வேண்டும். மனம் விட்டு வாய் விட்டு அடிக்கடி சிரித்து பார். அதற்கு பிறகு எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலையாக நிலைத்திருக்கும். அம்மா, காலங்கள் கழிந்து போய்கொண்டே இருக்கிறதே, என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிய பாடில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? எந்த ஒரு பாதகமான சூழ்நிலையும் எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் உனக்கு அமையக்கூடாதென்றுதான் உனது ஒவ்வொரு செயலையும் நீ கேட்பதையெல்லாம் நான் உனக்கு பார்த்து பார்த்து செய்கிறேன். என்னுடைய பிள்ளைகள் அனைவரும் ஆறுதலோடும் அமைதியோடும் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற தாமதமானாலும் உன்னுடைய மனதில் வேதனையை தரும் எந்த செயலையும் நான் செய்ய மாட்டேன். எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதில் வரக்கூடாது என்றுதான் உன்னுடைய இதயத்திலிருந்து நான் உன்னை வழி நடத்துகிறேன். இதுவரை நிகழ்ந்த நிகழ்வுகள் எதுவும் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. இனி வரப்போகும் நாட்களில் உன்னுடைய முகம் முழுவதும் மகிழ்ச்சியாக நீ சந்தோஷமாக சிரித்த வாழ்க்கையை வாழ்வதற்காகவே உன்னுடைய மனம் விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அமைத்து தரப்போகிறேன். நீ என்னை தேடி என் ஆலயத்திற்கு வந்தாலும் சரி, அல்லது வர முடியாமல் வீட்டிலேயே விரதமிருந்து வழிபட்டாலும் சரி, நடக்கும் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ என் மீது கொண்ட பக்தியை நானே சில சமயங்களில் மெய்மறந்து பார்க்கிறேன் செல்லமே. உன்னுடைய விரதங்களையும் பூஜைகளையும் ஏற்றுக்கொண்ட நான் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற சித்தமாக இருக்கிறேன். நீ எனக்காக செய்த எல்லா விஷயங்களையும், உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற செய்த அனைத்து விஷயங்களையும் பார்த்த நான் இப்பொழுது உனக்காக நான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய போகிறேன். ஒரு சில மனிதர்கள், உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுதும் சில விஷயங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் எதற்கெடுத்தாலும் வாதாடுபவர்களாக இருப்பார்கள். அவர்களை சரி செய்யும் முயற்சியில் நீ களைத்து போகாதே செல்லமே. அவர்கள் என்ன சொன்னாலும் அதற்கு பதிலுக்கு பதில் வாதாடி கொண்டிருக்காமல் அவர்களை விட்டு விலகிச் சென்று உன் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை பற்றி சிந்தனை செய். நீ செய்யும் செயல்களுக்கும் நீ அமைதியாக பொறுமையாக காத்திருப்பதற்கும் பலனாக பல மடங்கு நன்மைகளை நானே உனக்கு கொடுக்கப் போகிறேன். எதையும் பேசி யாருக்கும் புரிய வைக்க முடியாத சூழ்நிலையில் தானே நீ அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த சூழ்நிலை உனக்கு வேண்டாம். அமைதியாக மனதை வைத்துக்கொண்டு Om sakthi Om sakthi என்று என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. யாருக்கு எப்படி எந்த வழியில் புரிய வைக்க வேண்டுமோ அவர்களுக்கு நானே சென்று உன்னுடைய சூழ்நிலையையும் உன்னுடைய நல்ல குணத்தையும் உன்னுடைய அன்பையும் உணர்த்துகிறேன் செல்லமே. நீ எதற்காகவும் வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் தடைகளும் தடங்களும் எவ்வளவு வந்தாலும் சரி, அத்தனையும் சரி செய்து நீ எதிர்பார்த்ததை நானே உனக்கு செய்து கொடுப்பேன். நானே உனக்கு துணையாக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாகவே நான் வருவேன். எதை கண்டும் அஞ்சாதே அன்பு குழந்தையே. கஷ்டம் வராமல் கலங்காமல் என்னை நினைத்துக்கொள். உன்னுடைய கஷ்டங்களை தீர்த்து வைத்து உனக்கு தேவையானதை கொடுக்க உன் அம்மா நான் வருவேன் என்று உன்னிடம் சொல்லியிருந்தேன் அல்லவா? அப்படிப்பட்ட என் பிள்ளையான நீ என் மீது உண்மையான பக்தி வைத்திருக்கும் பொழுது நீ அழைக்காமலேயே உனக்கு தேவையானதை செய்து கொடுக்க வேண்டிய கடமை எனக்கு இருப்பதால் தான் அற்புதமான இந்த நாளில் உன்னுடைய கஷ்டங்களை தீர்த்து வைத்து உனக்கு தேவையானதை வாரி வழங்குவதற்காக உன்னை தேடி வந்துவிட்டேன். குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதும் நாம் எப்படி இருக்கிறோம் என்பது முக்கியமல்ல. ஏதாவது ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வரும்பொழுது நீ எப்படி நடந்து கொள்கிறாய், அதை எப்படி நீ எதிர்கொள்கிறாய் என்பதில்தான் உன் மனதைரியம் இருக்கிறது. உன் அம்மா நான் உனக்காக இருக்கும் பொழுது நீ ஏன் எதற்காகவும் பயப்பட வேண்டும், கவலைப்பட வேண்டும் செல்லமே?
எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு போகும். எதுவுமே யாருக்கும் நிரந்தரமில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும் பொழுது ஒன்றுமே இல்லாத இந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நினைத்தா நீ நித்தமும் வருத்தப்படுகிறாய்? வருத்தமே படாதே. உனக்கான மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எத்தனையோ மாற்றங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து எதுவுமே நடக்காமல் மனம் நொந்து போன உனக்காகவே உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அம்மா, இப்பொழுதாவது நீங்கள் சொன்னபடி செய்வீர்களா? நிஜமாகவே மாற்றம் நிகழுமா என்று கேட்கும் என் அன்பு குழந்தையே, கடைசி நொடியில் கூட நான் அதிசயத்தை நிகழ்த்துவேன் என்று உனக்கு தெரியாதா? உன்னுடைய நேர்மறை எண்ணங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையின் அழகான தருணங்களை நீ அனுபவித்து வாழப்போகிறாய் செல்லமே. உன்னுடனேயே உனக்கு துணையாக இருக்கும் உன் அம்மா உன்னை எப்படி கைவிடுவேன்? உன்னுடனே இருக்கும் நான் நீ கஷ்டப்படும் பொழுது உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவேன் என்று நினைக்கிறாயா? நீ என்னதான் மற்றவர்களுக்காக மற்றவர்கள் கண் முன்னால் சிரித்த முகத்தோடு இருந்தாலும் உனக்குள் எவ்வளவு வேதனை இருக்கிறது. நீ எதற்காக கண்ணீர் விட்டு அழுது புலம்புகிறாய் என்று எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கும் நான் உன்னுடைய கண்ணீருக்கெல்லாம் முடிவு கொடுக்காமல் இருக்க மாட்டேன். இதோ வந்துவிட்டேன். நீ கேட்டதையெல்லாம் உனக்கு தரப்போகிறேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ காத்திருந்ததின் பலனாகத்தான் இப்பொழுது அதற்கான பலனை பெருமடங்கு பெறப்போகிறாய். பல பேருக்கு உன்னால் முடிந்த உதவியை நீ செய்திருக்கிறாய். ஆனால் இன்று உனக்கு உதவி தேவைப்படுகிறது. ஆனால் உதவி செய்பவர்கள் ஒருவர் கூட உன்னை கண்டு கொள்ளவில்லை என்று தானே நினைக்கிறாய். இதுதான் உன் வாழ்க்கைக்கானது. உன்னுடைய நல்ல மனதிற்காக நானே நேரடியாக உனக்கு உதவ வந்திருக்கிறேன். உனக்கு கிடைக்க வேண்டிய உதவியையும் உனக்கானதையும் உனக்கு தேவையானதையும் நிச்சயம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வந்துவிட்டேன். காரணமில்லாமல் நீ எந்த கஷ்டங்களையும் அனுபவிக்கவில்லை. கஷ்டங்களை கடந்து செல்பவர்களால் மட்டும்தான் வாழ்க்கை என்றால் என்ன என்ற உண்மையை புரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது பல கஷ்டங்களை பற்றி நீ வாழ்க்கையில் உண்மையும் மகத்துவத்தையும் புரிந்து கொண்டாயல்லவா? உன்னுடைய பிரார்த்தனைகளுக்காகவே நான் உன் வேண்டுதலையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறேன். Om sakthi, ஓம் Adhiparashakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, நீ அதி கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்தான் இது. நான் கவனமாகத்தான் இருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நிதானமாகவும் பொறுமையாகவும் தான் செய்கிறேன். இருந்தும் ஏதாவது ஒரு சங்கடங்களும் பிரச்சனைகளும் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு மேல் எவ்வாறு கவனமாக இருக்க வேண்டும் என்பது கூட எனக்கு தெரியவில்லை. இதையெல்லாம் எப்படித்தான் அம்மா சரி செய்வது, இதிலிருந்து எப்படி நான் மீண்டு வருவது என்று கேட்டுக்கொண்டிருந்தாயல்லவா? உனக்கான விடையை சொல்கிறேன், கேள் தங்கமே. நல்லது கெட்டது என இரு முனைகள் உள்ளது. அதில் எந்த பக்கம் சென்றாலும் ஏதாவது ஒரு முனையில் நாம் போய் நிற்கத்தானே வேண்டும். விதியின் விளையாட்டு கெட்டது என்று கூர்மையான முனையில் நிற்க நேரம் வாய்த்துவிட்டால் கலங்காதே குழந்தையே. இப்பொழுது அதை நீ என்னிடம் ஒப்படைத்து விடு. அதை முற்றிலுமாக நானே பார்த்து கொள்கின்றேன். என்ன செய்ய வேண்டும் என்பதை உன்னுடைய உள்ளுணர்வாய் உன்னுடைய மனதில் அமர்ந்து விடை கூறிக்கொண்டே நான் இருப்பேன். கவலைப்படாதே தங்கமே. என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. மாயை உன்னை வாழ்க்கையில் படாத பாடுபடுத்துகிறது என்பதை நான் நிச்சயமாக அறிவேன். வாழ்க்கையில் எனக்கென்று தோன்றுவார் யாருமே இல்லை. என்னை முன்னேற அடையும் எந்த சூழ்நிலையும் கிடைக்கவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே கண்மணி. சூழ்நிலையும் முன்னேற்றமும் ஏற்படுத்துவது அல்ல, உருவாக்கப்படுவது. அதை நான் நிச்சயமாக உனக்கு உருவாக்கியுள்ளேன். நீ கவலை கொள்ளாதே. வருங்காலமெல்லாம் உனக்கேற்ற காலமாக அமையும். நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையும் பொறுமையும் கடைபிடித்து வா தங்கமே. உன்னுடைய சூழ்நிலைக்கான தேவைகள் எல்லாம் சரியான நேரத்தில் உன்னை நிச்சயமாக தேடி வரும். என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில் எதுவும் காரண காரியங்கள் இல்லாமல் நடக்காது. வெட்ட வெளியில் வானில் இறைவனால் அமைக்கப்பட்டுள்ள இந்த உலகங்கள் அனைத்தும் காரண காரியங்களோடு திட்டமிட்டபடி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தனித்தனியாக இதுவரை எடுத்த ஒவ்வொரு பிறவியிலும் வாழ்க்கையில் தினம் செய்த மற்றும் இப்பொழுது செய்து வரும் ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் பதிவாகி அதுவே உரிய காலங்களில் அவரவர்களுக்கு திரும்ப நடக்கிறது. என் தங்கமே, இதையே தாத்தா பாட்டி அம்மா அப்பாவே அதன் உருவ அமைப்புடன் திரும்ப பிள்ளைகளாக பிறந்திருப்பார்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் பெயரை எல்லோருக்கும் நீ வைத்து விடுகிறார்கள். மேலோட்டமாக பார்த்தால் இன்னார் செய்த செயல்களால் தான் இன்னாரெல்லாம் அனுபவிக்கிறார்கள் என்று தோன்றும். என் தங்கமே, ஆனால் ஒரு நெருப்பு உன்னை சுட்டுவிட்டால் நீ நெருப்பின் மீது பழி சுமத்துவதில்லை. உன்னுடைய கவனக்குறைவோ அல்லது பிறரின் வேலை அல்லது உன்னுடைய கெட்ட நேரம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். நன்கு யோசித்து பார்த்தாய் என்றால் நன்றும் தீதும் பிறர் தர வாராய் என்பது உனக்கு நன்மை துன்பம் செய்பவர்கள் வெறும் கருவிதான் என்பதை நீதான் முந்தைய பிறவியில் செய்ததே உனக்கு திரும்ப அந்த கருவி வடிவில் வருகிறது என்றும் உனக்கு தெரியும். குழந்தையே, உன்னுடைய துன்பத்தை நீயே பெருமளவு உனக்கு நல்ல காலம் வருவரையில் குறைத்து கொள்ளுவாய். எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கிறது. என் தங்கமே, இறைவனே குரு வடிவில் வருவதால் அவரை நீ நிச்சயமாக சரணடையும் பொழுது உனக்கு படைக்கப்பட்டது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்.
நீ இறைவனால் படைக்கப்பட்ட நீ பிறரின் குற்றங்களை மன்னிக்கும் பொழுது உன்னுடைய குற்றங்கள் நிச்சயமாக மன்னிக்கப்படும். எதிர்காலத்தில் நீ எந்த குற்றம் ஏதும் செய்யாமல் நல்லதை மட்டுமே செய்யும்படி உன் அன்னை நான் உன்னை பார்த்து கொள்வேன். நீ என்னை குருவாக பார்க்கின்றாய், என்னை அம்மாவாக பார்க்கிறாய். நீ என்னை இன்னும் இறுக பற்றினால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுத்து உன்னை பொறுமையாக இருக்க வைத்து உனக்கு நல்ல வாழ்க்கையை அனுபவிக்க நானே உனக்கு துணையாக இருப்பேன். என்னுடைய அருளால் உன்னுடைய இரும்பு போன்ற கர்மாவை பஞ்சு போல ஆக்கி தலைக்கு வந்து தலைப்பாவையோடு போனது என்றது போல உன்னை நல்லதை மட்டுமே அனுபவிக்க வைத்து அதிலிருந்து ஒவ்வொருவராக உன் குடும்பத்தில் அனைவரையும் விடுவித்து உன்னுடைய விருப்பங்களையும் என்னுடைய விருப்பங்களையும் நிறைவேற்றி தீருவேன். இதை உறுதியாக நம்பு. அந்த நம்பிக்கை உன்னுடைய ஒரு வழிகாட்டியாக அழைத்து செல்லும். நீ பயணிக்கும் ஒவ்வொரு விருப்பங்களும் என்னுடைய விருப்பங்களையும் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன்னை சூழ்ந்து ஏதேனும் ஆபத்து வந்தால் கூட உன் அன்னை உன்னை காப்பாற்றி விடுவேன் என்ற நம்பிக்கையை வளர்த்துக்கொள். உன்னை எந்தவித தீங்கும் கெடுதலும் ஆபத்தும் நீங்க விடாமல் நான் உன்னை பார்த்து கொள்ளுவேன். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.